Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, புதன்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகள், கோலம், samayal இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட poojai யும் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த poojai செஞ்சேன். அதோட வீடியோஸ் நான் வந்து கொடுத்துட்டேன். காலையிலேருந்து நான் எந்திரிச்சு பூஜைகள் செஞ்சதெல்லாம் வீடியோஸ் ஏற்கனவே கொடுத்துட்டேன். அன்னைக்கு பொழுது நான் என்னென்ன வேலைகள் காலையிலேருந்தே நான் செஞ்சேன் அப்படிங்கிறத சின்ன சின்ன கிளிப்பிங்காக ஃபஸ்ட்டு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே செஞ்ச வேலைகளெல்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இப்போ வந்து வாசலில் கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு முன் வந்துடுச்சு. வந்துட்டு பண்ணாரி அம்மனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் கிச்சனுக்கு வந்துட்டு கிச்சன்லாம் வந்து நைட்டே க்ளீன் பண்ணியிருந்ததுனால சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு பத்தி ஏற்றி வச்சுட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை வந்து நான் வந்து ஆரம்பித்தேன். இப்போ அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சுற வேலை தான் நான் எப்போதுமே செய்வேன். அதே போல் பால் காய்ச்சிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய samayal வேலையை செய்ய ஆரம்பித்தேன். பால் பொங்கியதுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து நம்ம அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி நான் அப்படியே வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதிலேருந்து கொஞ்சம் நான் எடுத்துக்குவேன். அவங்களுக்கும் வச்சு படைச்சது மாதிரி ஆயிக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நாமளும் அடுத்து வந்து காஃபி குடிக்கிறது மாதிரி ஆயிக்கும். அதனால் எப்போதுமே பால் காய்ச்சினோடனே எடுத்து அவங்களுக்கு முன்னாடி அப்படியே வச்சிடுறது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய கிச்சனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மினி கோவில் போல் இருக்குதுக்கா அப்படின்ட்டு. உண்மைதான். அப்படி தான் நம்மளுடைய கிச்சன் வந்து எப்போதுமே நான் வச்சுருப்பேன். இந்த இடம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த அன்னபூர்ணி தாயாரையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கின ஒரு சிலை இவங்க. இவங்களை வாங்கும்போது ஒரு சின்ன ஒரு குட்டி கதையே இருக்கும். நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் கடையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்ப வந்து கடைக்காரர் வந்து ஓடி வந்து கூப்பிட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ வந்து அன்னபூர்ணி தாயார் என் கூடவே வந்த மாதிரி இருந்தது. இன்னொன்று, இவங்களை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கடையில் போய் பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு வந்தேன். எடுத்து வச்சுட்டுனா அது யார் வேணாலும் எடுத்துக்கட்டும், இருந்தது அப்படின்னா அது நமக்கு தான் அப்படின்னு. ஏன்னா இதோட ரேட் அப்படி. இந்த அன்னபூர்ணி தாயாருடைய சிலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி சில்லற, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பதோ எவ்வளவோ இருந்தது. அதனால் வந்து இது நம்ம வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு பார்த்துட்டு நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த சாமி சிலையை பார்த்தோன்னே ஒரு வேண்டுதல் சின்னதாக, நான் உங்களை வாங்கிட்டு போகணும், அதுக்கு எனக்கு வந்து அனுகிரகம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுத்து கையில் பார்த்துட்டு திருப்பி நான் கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஒருவேளை இது இருந்தது அப்படின்னா அது நமக்கு தான், இல்லை யார் வேணாலும் அதை எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு திருப்பி நான் ஒரு மாதம் கழித்து நான் போகும்போது அதே கடையில் நான் வச்ச இடத்துல அப்படியே இருந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதுக்கப்புறம் நான் வாங்க இதை வந்து என் ஹஸ்பண்ட்டை வந்து ஏங்க இந்த ஒரு சிலை மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வா வாங்கும் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ரேட்டு குறைக்கவே இல்லை அவங்க. அதனால் திருப்பி நாங்கள் கடையிலேருந்து வெளியில் வந்தாச்சு. திருப்பி கடைக்காரர் ஓடி வந்து அக்கா வந்து வாங்கிட்டு போங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி நாங்கள் சொன்ன ரேட்டுக்கே அவங்க வந்து திருப்பி கொடுத்தாங்க. அதனால் வந்து எனக்குன்னே இருந்த ஒரு தெய்வம் அவங்க. அதனால் அவங்கள கூட்டி அதாவது கூட்டிகிட்டே கூட வந்தாச்சு. வந்து வீட்டில் வச்சு அவங்களுக்கு அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்சு அதிலேருந்தே பூஜைகள் பண்ணுவேன். அந்த அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடம், ரொம்ப மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் கிச்சன் தான். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வீட்டில் வச்ச அல்லிப்பூ செடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூத்துருக்குது. காலையிலே வந்து இதை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு எட்டு ஒம்பது மணிங்கிறப்போ இது அப்படியே லைட்டாக விரிய ஆரம்பிக்குதுங்க. இது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இது வாங்கலை, இது அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போது அங்கேருந்து குளத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து நான் என்னோடய வீட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து வச்சிருக்க இது வந்து பிளாஸ்டிக்கா இல்லை வந்து சிமெண்ட் தொட்டியா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிமெண்ட் தொட்டியெல்லாம் கிடையாது, பிளாஸ்டிக் டப்பு தான். நம்ம அந்த துணியெல்லாம் அலசுறதுக்கு பெரிய டப்பு இருக்கும் இல்லையா, அந்த டப்பில் தான் வாங்கி மூணு செடிகள் வச்சுருக்கேன். தாமரை, அல்லி, அதில் வந்து மூணு கலர் இருக்குது. தாமரைப்பூ கலர் வந்து எப்போதுமே பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா. அல்லிப்பூ வந்து ஒன்று வந்து லைட் வயலட் கலரு, ஒன்று வந்து சாண்டல் கலரு. அதனால் வந்து ரெண்டு கலருமே பூத்துருச்சு, வயலட்டும் பூத்துருச்சு, சாண்டலும் பூத்துருச்சு. சூப்பராக இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் வந்து பணியாரமும் தக்காளி கடையிலும் பண்ணியிருந்தேன். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காலைல எந்திரிச்ச உடனே பால் காய்ச்சி முடித்ததுமே வந்து அரிசி இட்லிக்கு வந்து அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா காலையில் நேரத்துலேயே ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு இப்போ பத்து மணிங்கிறப்போ ஆட்டி வச்சிட்டோம்னா நைட்டுக்கு நம்மளுக்கு வந்து அது நல்லா புளிச்சிடும் ஆயிடுங்கிறதுக்கு வேண்டி காலைல எந்திரிச்ச உடனே அந்த வேலைகளை செஞ்சு வச்சுட்டேன். அதனால் அரிசியும் உளுந்தும் ஊறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மதியத்துக்கு சமையல் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார். இந்த சாம்பார் வந்து இப்படி செய்வீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசன் தானே, இப்போ எல்லா பக்கமும் முருங்கைக்காய் கிடைக்கும். முருங்கைக்காய் சாம்பார் செய்யும்போது இதே மெத்தடில் செய்யுங்க. நல்ல ஒரு ஹோட்டல் சரவணபவ ஹோட்டல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, டேஸ்ட்டாக ஒரு சாம்பார் இருக்குமில்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சாம்பார் தான் இது. இப்போ தேவையான அளவு நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதில் ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டு இது நல்லா பொங்கி வராமல் இருக்கிறதுக்காகவும் சீக்கிரம் வேகிறதுக்காகவும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அது வந்து சீக்கிரம் வெந்துடும். இன்னொன்று வந்து அந்த பருப்பு பொங்கி வரும்போது, அதாவது விசில் வரும்போது பொங்கி கீழே ஊற்றாமலும் இருக்கும். இப்போ வந்து குக்கர் போட்டு சாரி மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு விசிலையும் போட்டு விட்டுடலாம். எப்போதுமே துவரம் பருப்புக்கு நான் வந்து ஒரு மூணு விசில் விடுவேன். அப்போ வந்து சாம்பாருக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே வந்து அந்த குக்கருக்கு மேலே வைக்கிறேன் இல்லையா ஒரு தக்கை, அது எதுக்காக வைக்கிறேன் அப்படின்னா அந்த ரவுண்டு நம்ம சாப்பாடெலாம் செஞ்சு குழம்பெல்லாம் செஞ்சு எடுத்து வைப்போம்ல, அதை தக்கைன்னு சொல்லுவாங்க. இது இது எதுக்காக வைக்கிறதுனா இந்த விசில் வரும்போது பருப்பு தண்ணியிலேருந்து அந்த தண்ணி வந்து கீழே ஒழுகாமல் இருக்குங்க. நம்ம அடுப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒழுகி கீழே வந்ததுன்னா அடுப்பெல்லாம் வந்து நாஸ்தி ஆகிடும் இல்லையா. அந்த தக்கி அந்த தக்கைக்குள்ளே வந்து அந்த விசில் உள் விசில் வரும்போது வரக்கூடிய அந்த சின்ன சின்ன தண்ணிகள் வந்து தெறிக்குள்ள அதெல்லாமே வந்து அந்த தக்கை தக்கைக்குள்ளே நின்றுக்கும். அதாவது குக்கர் மூடிக்குள்ளே நின்றுக்கும், கீழே வந்து வராது. அது ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஐடியா. நீங்களுமே செஞ்சு பாருங்கள். சாப்பாடு செஞ்சாலும் சரி, இல்லை எந்த ஒரு பொருள் நீங்கள் வந்து குக்கரில் வச்சாலும் சரி, அது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மாவுமே ஆட்டி வச்சுட்டேன். இந்த ஃபஸ்ட்டு மாவு போட்டு விட்டுட்டு தான் இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். நான் சமையல் பண்ண பண்ண மாவுமே அரைஞ்சிடுச்சு. அதை எடுத்து இப்போ ஊற்றி வச்சாச்சு, உப்பெல்லாம் கலந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கள் வெட்டினேன். எனக்கு அந்த பருப்பு வேகிறக்குள்ளேயும் காய்கள் வெட்டி நான் வந்து தாளித்து விடுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மூணு முருங்கைக்காய் வெட்டிட்டு, இந்த முருங்கைக்காய் வந்து அம்மா ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தேன். வரும்போதே பறிச்சுட்டு வந்துட்டு ஒரு ஆறு ஏழு காய் பறிச்சுட்டு வந்தேன். ஒரு நாலு காய் பார்த்திங்கன்னா அன்றைக்கி புளிக்குழம்பு செய்யும்போது செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு முருங்கைக்காய் இருந்தது, அதையும் வெட்டிட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் அதெல்லாம் வெட்டிட்டு இதெல்லாம் சேர்த்து தான் இந்த சாம்பார் வைக்க போகிறேன். இந்த சாம்பார் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த சாம்பார் நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு. இந்த சாம்பாரை அடுத்த நாள் வச்சு நீங்கள் தோசைக்கோ இட்லிக்கோ வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சாப்பாடு சுட சுட ப செஞ்சு அதில் போட்டு நம்ம பெரட்டி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம என்ன பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கலாம், இல்லை அப்படின்னா ஏதாவது பொரியல், நம்ம எந்த பொரியல் செஞ்சாலும் சரி. நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் பொரியல் செஞ்சேன். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ காயெல்லாம் வெட்டி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போது சாம்பாருக்கு தேவையான தக்காளி நான் ஏற்கனவே பருப்பில் ரெண்டு தக்காளி வெட்டி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ வந்து இந்த சாம்பாருக்கு தேவையான ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். பெரும்பாலும் சாம்பாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு உரித்து நம்ம வந்து தாளத்தில் போட்டு வதக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா பருப்பு கூட கூட வேக வச்சுக்கலாம்.
பெரும்பாலும் இந்த சாம்பாருக்கு வந்து நல்ல பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டிக்கலாம். இப்போ வந்து பருப்பில் வந்து பருப்பு சாரி வெந்துருச்சு. அதை நான் எடுத்து அடுத்த அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து தாளிதம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஏன் சாம்பாருக்கு வெந்தயம் சேர்க்குறோம் அப்படின்னா அதோட மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தான் சாம்பார் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா தாளிதம் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதே போல் ஜீரகமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாம்பாருக்கு வந்து தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னொன்று நல்ல மணமாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். அதனால் அந்த சீரகம் சேர்த்து எப்போதுமே நம்ம தாளிதம் பண்ணுறப்போ சாம்பார் எந்த சாம்பார் செஞ்சாலும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த காய்கள் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடும் வச்சு விட்டுட்டேன். இப்போ சாப்பாடும் ஆயிட்டு ஆயிட்டுருக்குது. இப்போ அப்படியே காயை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த தாழ்ந்த மணம் வந்து அந்த காயிலெல்லாம் நல்லா ஏறிடும். அப்போ வந்து இன்னுமே சாம்பார் நல்ல ஒரு மணமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு கோழி குண்டு சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அது அப்படியே ஊறிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் சாம்பார் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த தாளத்திலே எண்ணெயிலே அந்த காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பொடி வந்து கருகக்கூடாது. அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி இப்போ வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம வந்து இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் நல்லா வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு சாம்பார் கெட்டியாக சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு சாம்பார் வந்து தண்ணியாக சாப்பிட பிடிக்கும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியாக இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் நார்மலாக நம்ம ஊற்றிக்கிற அளவுக்கு அந்த கெட்டியும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்தளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு காய்க்கு தகுந்த உப்பும் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே பருப்புலையும் நான் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் அந்த காய்க்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டு இப்போ மூடி வச்சாச்சு. அப்படியே வந்து அந்த காய் வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நான் பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ குட்டி குட்டி இந்த நாட்டு பாவக்காய் வந்து இது சந்தையில் வாங்கிட்டு வந்தது இருந்தது. அதை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொன்னாங்க என்ன அப்படின்னா, அக்கா காலையிலேருந்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் என்ன வேலைகள் செய்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு ரொட்டீன் vlog-ஆக கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு விசில் வருது இல்லையா, அதோட அந்த கஞ்சி தண்ணி இருக்குதுல்ல, அது கூட வெளியிலே வராதுங்க. அந்த தக்க வைக்கிறப்போ சுற்றி தெரிக்காது. இப்போது விசில் வந்தது பார்த்தீங்கன்னா சுவரெல்லாம் தெரிக்கும் இல்லையா, கிச்சன் சுவர் தெரிக்கும், பக்கத்தில் நம்ம வச்சுருக்க திங்ஸ் மேலே எல்லாம் படும்.
அதனால் அது அப்படியே வெள்ளை வெள்ளையாக பார்க்குறக்கே ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே அந்த தண்ணி நின்றுக்கும். அந்த தக்கையிலே பட்டு அதுக்குள்ளேயே நின்றுக்கும், வெளியில் வரவே வராது. அடுப்பு எப்போதுமே நீட்டாக இருக்குங்க. பொங்கி கீழே ஊற்றுறதோ எந்த ஒரு இதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு விசிலு வந்துருச்சு, சாப்பாடு ஆயிடுச்சு. இப்போ சாம்பாரும் நல்லா காய்கள்லாம் வெந்துருச்சு. ஏற்கனவே வேக வச்சு பருப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு, விசில் அடங்கிருச்சு. இப்போ எடுத்து வந்து நம்ம இப்போது கொதிக்க வச்சு அந்த சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேக வைக்கிறதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, எப்போதும் சாம்பாருக்கு வந்து பருப்பை வந்து குழைய விடக்கூடாது. அந்த பருப்பு வந்து நல்லா மலர்ந்து உதிரி உதிரியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இன்னும் இது இந்த இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைப்போம். அந்த அதுக்கு தகுந்த வேக்காடில் கரெக்டாக நம்ம விசில் விட்டு பருப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வேகிறதுக்கும் அந்த சாம்பார் அந்த பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும், கரெக்டான பதத்தில் இருக்கும். ரொம்ப வந்து பருப்பு வெந்துருச்சு அப்படின்னா சாம்பார் கொல கொலன்னு ஆகிடும், அந்த டேஸ்ட்டே இருக்காது, ஒரு மாதிரி வலுவழுப்பு தட்ட ஆரம்பிக்கும், அது சாம்பார் மாதிரியே இருக்காது. இது மாதிரி சாம்பார் நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது இது மாதிரி செஞ்சுக்கோங்க. பருப்பு நான் ஊற்றுனதுக்கப்புறம் எப்போதுமே வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சம் வந்து நார்மல் ஃப்ளே ஃப்ளேமில் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டம் வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த காய்களோட அந்த பருப்போட டேஸ்ட் எல்லாம் போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திறந்து வைக்கக்கூடாதுங்க. அப்படியே பருப்பை ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டம் வச்சு மூடி வச்சுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அப்போ வந்து சாம்பார் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிமே தான் நான் சாம்பாரில் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னங்கிறத அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம பாவக்காய்க்கு தேவையான தாள்தம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டேன். பெரும்பாலும் நான் வந்து இந்த பொரியல்லாம் செஞ்சேன், அந்த பாவக்காய் பொரியல்லாம் செஞ்சேன் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா குக்கரு, அது அந்த ஃபேன் சொல்லுவோம்ல, குக்கர் ஃபேன், இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா அந்த ஃபேன்லேயே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொரியல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, அந்த தண்ணி அந்த நொச நொசன்னு ஆகாமல் பொரியல் நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு வருங்க. மற்ற பொருள் மற்ற நம்ம கடாயிலெல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் பொரியல் செஞ்சீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு ஃப்ரையாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ரை பண்ணுற ஒரு பொரியலாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பெரும்பாலும் பொரியல் செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த இதில் தான், அந்த குக்கரில் தான் நான் செய்வேன். இதுக்கு மூடியெல்லாம் இல்லை, பழைய குக்கர் தான். ஆனால் இதெல்லாம் நான் தூக்கி போடாமல் இந்த மாதிரி பொரியல் செய்கிறதுக்கெலாம் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இந்த குக்கர் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பச்சை மிளகாய் இருந்தாலும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வெட்டி வச்ச பாவக்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு நல்லா ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து நல்லா தட்டிட்டு அந்த பாவக்காயோடு சேர்த்துருங்க. பாவக்காயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணாலும் சரி, இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அது நல்லா அந்த பாவக்காயை கூட அந்த பூண்டும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகும்போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக, ரொம்ப சேர்க்காம ஒரு ஒரு பத்து அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி இதை அரைச்சிடுங்க. இந்த ஜீரகமும் இந்த தேங்காவுடைய டேஸ்ட்டும் சாம்பாருடைய டேஸ்ட்டே வந்து அதிக அளவு கூட்டி கொடுக்குங்க. நல்ல ஒரு மணம் இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது அந்த பருப்பு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. ரொம்ப வெந்து கொல கொலன்னு இருந்தால் சாம்பாரே கொல கொலன்னு ஆகிடும். அதனால் அந்த பருப்பு வேக வைக்கிற அந்த அந்த ட்ரிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதாவது அந்த பருப்பு மலர்ந்தும் மலராமலும் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த காயில் ஊற்றி வேக வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம இந்த அரைச்சி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இது சாம்பார். இதே மாதிரி நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஹோட்டல் ஸ்டைல், இந்த சரவணா பவன்ல எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த ஒரு டேஸ்ட்டில் இந்த சாம்பார் இருக்கும். பெரும்பாலும் முருங்கைக்காய் சாம்பார் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதே மாதிரி முருங்கைக்காய் வாங்கி நீங்கள் சாம்பார் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக உங்களுடைய ரிப்ளையை கொடுங்க. நான் உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் பாவக்காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதில் தேவையான அளவு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். இப்போ சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, பாவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை நல்லா கழுவிட்டு தண்ணியில் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை அப்படியே சாம்பாருக்கு தூவி விட்டுக்கிறேன். இப்போ அந்த பருப்பு, சாம்பார், காய், இப்போ நம்ம கலந்து விட்டால் அந்த தேங்காய் பேஸ்ட்டு இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. சாம்பாரும் சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோ மணங்க. அப்படியே வந்து கிச்சனே பார்த்திங்க அப்படின்னா அந்த சாம்பார் அப்படி ஒரு மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பாவக்காய் ஃப்ரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதாவது இறக்க போகும்போது தான் போடணும். முன்னாடியே நம்ம வந்து இந்த கொத்தமல்லி தழையை சேர்க்கக்கூடாது, அதோட மணம் போயிடும், அதோட டேஸ்ட்டு போயிடும். லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாவக்காய் பொரியல் ரெடி, சாப்பாடு ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கு மோருமே பார்த்திங்க அப்படின்னா கடைஞ்சி வச்சுட்டேன். எல்லாமே வந்து மதியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து சமையல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கிச்சனில் அந்த காய் வெட்டின இடமெல்லாம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டுகளை எல்லாம் வந்து நீட்டாக தொடச்சி விட்டுறலாம். எப்போதுமே வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சனை கையோடு தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் எப்போதுமே நீட்டாக இருக்கும். அந்த சமையல் செஞ்ச அந்த தடமே இருக்காது, அவ்வளோ நீட்னஸாக இருக்கும்.
இப்போ கிச்சனுக்குள்ளே போயாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படப்படன்னு என்னோடய சமையலே முடிச்சிட்டேன். மாவும் ஆட்டி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம், சமையல் பண்ண பாத்திரங்கள்லாம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டாச்சு. அதையுமே வந்து நீட்டாக கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு மதியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயமெல்லாம் உரிச்சல்ல அதோட தோல், இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் அப்படியே வந்து இந்த செடிகளுக்கு உரமாக கொடுக்குறதுக்காக இதை எப்போதுமே நான் கீழே ஊற்ற மாட்டேன். இதெல்லாம் நல்லா ஊற வச்சுருவேன். அந்த ஆரஞ்சு பழம்லாம் சாப்பிட்டது அந்த தோலெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அந்த அரிசி களைஞ்ச தண்ணிக்குள்ளேயே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கிறேன். இந்த நான் வந்து இந்த செடிகளுக்கு இது மாதிரி கொடுத்த உடனே தான் இப்போ மல்லிகைப்பூலாம் வந்து நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள், சுற்றி சுற்றி குட்டி குட்டி லீஃபாக வந்திருக்கு. அதிக பிரான்ச்சஸ் விட்டுருக்குது. இப்போது இப்போ மொட்டுக்களும் அதிகம் வைக்க ஆரம்பிக்குது. இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. மதியம் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். ஒரு ஒன் ஹவர் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு ஈவினிங் வந்துடுச்சு. இந்த அல்லிப்பூ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நல்லா மலருதுங்க. ஈவினிங் ஆன உடனே அதே பூ என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே மொட்டு மாதிரியே திரும்பி போயிடுது. இந்த அல்லிப்பூவுக்கு வந்து வயசே ஆகாதா என்னங்கிறது எனக்கு தெரியல. நம்ம இப்போ தானே வச்சு வளர்த்திட்ருக்கோம். ஏன் அப்படின்னா நான் வச்சதுலேருந்து அதே மொட்டு காலையில் மலருது, ஈவினிங் ஆனால் திருப்பி மொட்டாயிடுது, திருப்பி மறுபடி காலையில் அதே மொட்டு மலருது, அடுத்து ஈவினிங் ஆனப்போ அது திருப்பி மொட்டாயிருது. இப்படியே தான் ஆகிட்டு இருக்குது. அந்த பூ வந்து வயசாகுமா ஆகாதாங்கிறது தெரியல. நம்ம ரோஸெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அது உதிர்ந்து கீழே விழுந்துடும். அதே போல் மற்ற எந்த பூக்களாக இருந்தாலும் வாடிடும், கீழே விழுந்துடும் இல்லையா? ஆனால் அந்த அல்லிப்பூ மட்டும் கீழே விழுகிறதில்ல, அப்படியே வந்து மலர்ந்துகிட்டே இருக்குது, திருப்பி மொட்டாயிட்டே இருக்குது. இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு காலையில் வச்ச அந்த அணையா தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். அது எப்போதுமே எரிஞ்சிட்ருக்கும். அதான் நான் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் வாசலில் வந்து காலையில் போட்ட கோலம் எல்லாமே அப்படியே இருக்குது. ஈவினிங் வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கூட்டி விட்டுடலாம். கொஞ்சம் கஜ கஜன்னு அந்த இலைகளெல்லாம் கொட்டி இருந்தது, அதெல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அடுத்து வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இப்போ இலையுதிர் காலம் ஆரம்பித்ததுனால முன்னாடி உள்ள அந்த வேப்ப மரம்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அடர்த்தியாக இருந்தது. முத ஃபுல்லாமே இலைகள் கொட்டி அப்படியே வந்து வெறும் மரம் மட்டும்தான் இருக்குது, அப்படி இருக்குது. இப்போ வாசலை தெளித்து விட்டாச்சு. சிம்பிளாக ஒரு மூணு புள்ளியில் ஒரு கம்பிக்கோலம் ஒன்று போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம்.
நேற்று கொடுத்த வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, நேற்று ஈவினிங் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் ரொட்டீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படியெல்லாம் பூஜைகள் செய்கிறேன் அப்படிங்கிறத வீடியோவாக கொடுத்துருந்தேன் இல்லையா. அவங்க வந்து தீபம் ஏற்றும் போது நான் எப்போதுமே அந்த தீப ஒளி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த டியூப்லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றினேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, அக்கா முன்னாடி வாசலில் முன்னாடி லைட் போடுங்க, வீட்டை வந்து இருட்டாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து எப்போதுமே வீட்டில் லைட் இருக்குதுங்க. அந்த டைம், ஏன்னா மற்ற வேலை செய்கிறப்பெல்லாம் வந்து டியூப்லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அந்த தீபம் வைக்கிற டயத்தில் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அந்த தீப ஒளி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். நம்மளுக்குமே பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தீப ஒளியில் தீபம் ஏற்றினேன். மற்றபடி எப்போதுமே வீடெல்லாம் இருட்டாக இருக்காது. எப்போதும் லைட்டு பத்து மணி நைட்டு தூங்குற வரைக்கும் டியூப்லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். பதினோரு மணி ஆனாலும் வீட்டுக்கு முன்னாடி லைட்டு எரிஞ்சிட்டே தான் இருக்கும். இப்போ பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் காலையில் ஏற்றின தீபம் வந்து பண்ணாரியம்மனுக்கு முன்னாடி அப்படியே அணையா தீபமாக எரிஞ்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு பத்தி மட்டும் அப்படியே காட்டி விட்டு இப்போ ஆறு மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் தீபம் ஏற்றியாச்சு. குலதெய்வத்துக்கு முன்னாடியும் மண்ணகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பத்தியும் க எல்லா தெய்வங்களுக்கும் காட்டி விட்டுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ வச்சு குடித்தாச்சு. ஏன்னா ஆறு மணிக்கு தான் நம்ம வீட்டில் வந்து எப்போதும் பால் வரும். அதனால் பால் வந்ததுக்கப்புறம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த பூஜைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டீ வச்சு குடித்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், poojai, samayal இதெல்லாமே உங்களுக்கு ஃபுல் vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.